திருவள்ளுர் அருகே மகளின் திருமணத்துக்காக சிறுக சிறுக சேர்த்து வைத்திருந்த 30 சவரன் நகை திருடு போனதால் மகளின் திருமணத்தை நடத்த முடியாமல் தவிக்கும் தந்தை. 3 ஆண்டுகள் கடந்தும் திருடு போன நகையை போலீசார் மீட்டு தராததால் பெண்ணின் தந்தை மாவட்ட ஆட்சியரிடத்தில் கண்ணீர் மல்க மனு அளித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் திருமுல்லைவாயில் அடுத்த பொத்தூர் பொக்கிஷம் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் தனியார் நிறுவனம் கார் ஓட்டுநர் பச்சையப்பன். இவர் தனது மனைவி, மகன், மகளுடன் வசித்து வருகிறார். கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் தேதியன்று வழக்கமாக காலை பச்சையப்பன் அவருடைய மனைவி கவிதா வேலைக்கு சென்றார். அவருடைய மகன் செல்வராஜ் அண்ணா நகரில் உள்ள கல்லூரிக்கு சென்றார். மகள் அபிதா என்பவர் BSc முடித்து வீட்டில் இருந்த வந்த நிலையில் அன்றைய தினம் காலை சென்னை பல்கலைக்கழகத்தில் MSc படிப்பதற்காக விண்ணப்பம் வாங்க வீட்டின் கதவு கேட் கிரில் மூடிவிட்டு சென்றார். மாலை 3 மணியளவில் பச்சையப்பன் அவர் மனைவி வீட்டுக்கு வந்து பார்த்தபோது இரும்பு கேட் பூட்டு உடைக்கப்பட்டு வீட்டின் முன்பக்க கதவும் உடைக்கப்பட்ட பீரோவில் வைத்திருந்த 30 சவரன் தங்க நகைகள் கொள்ளை போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இது தொடர்பாக பச்சையப்பன் ஆவடி டேங்க் பேட்டரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அவர் ஆவடி மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திலும் திருடுபோன நகையை மீட்டு தரக்கோரி புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரியவருகிறது. மகளின் திருமணத்துக்காக சிறுக சிறுக சேர்த்து வைத்திருந்த நகைகள் திருடு போனதை மீட்டு தரக்கோரி புகார் அளித்தும் 3 ஆண்டுகள் கடந்த பின்னரும் நகைகளை போலீசார் மீட்டு தராததால் மனவேதனையடைந்த பச்சையப்பன் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கண்ணீர் மல்க இன்று புகார் மனு அளித்தார்.
காலேஜ் போகிறா என் பொண்ணு போயிருந்தாப்போ இவன் பையனும் ஒரு இடத்துல கம்பெனியில் ஏதோ வேலை பார்க்குறான். வேலை பார்த்துக்கணுன்னா நாங்கள் வந்து 6 வருஷத்துக்கு முன்னாடி இடம் வாங்கி வீடு கட்டின்னு போயிருந்தோம் திருமலைவாயில் உள்ள பொத்தூரில் பொக்கிஷ பூமி நகரில். ஆனால் என்ன நாங்கள் எல்லாம் வேலைக்கு போகிறத நல்லா நோட் பண்ணி எல்லாருமே யாரும் இல்லை வீட்டில், தனியாக இருக்குது வீடு. அதனால் எது திட்டம் போட்டு எங்கள் வீடை வந்து திருடர்கள் கொள்ளை அடிச்சுன்னு போயிட்டாங்க. கேட்டை உடச்சிட்டாங்க, மெயின் கேட்டை உடச்சிட்டாங்க, பூட்டை உடச்சிட்டாங்க, பீரோ எல்லாத்தையும் உடச்சிட்டு வீட்டில் இருக்கிற மொத்த நகை எங்கெங்கே இருக்குது எல்லாம் பீராஞ்சி கீராஞ்சி எல்லாத்தையும் அந்த பில்லு வாங்கின நகைக்கு பில்லெல்லாம் கூட அதில் தான் வச்சுருந்தேன், எல்லாத்தையும் தூக்கின்னு போயிட்டான். 30 ஒரு சவரமாக தூக்கின்னு போயிட்டான். நான் 25 வருஷமாக கஷ்டப்பட்டேன், நான் சிறு சிறுவ கஷ்டப்பட்டேன். என் பொண்ணு கல்யாணத்துக்கோசம் என் பொண்ணு நல்லபடியாக கல்யாணம், ஆனால் அன்போடு வாழ வெட்டியாக நிற்கிறான் என் பொண்ணு. நான் ரொம்ப மனசார உடஞ்சிட்டு கமிஷனர் ஆஃபீஸுக்கு 3 வாட்டி போயிட்டு வந்துட்டேன், ஒன்றுமே ரெஸ்பான்ஸ் இல்லை. ஆனால் 88 வாட்டி கிட்ட டேங்க் ஃபேக்டரிக்கு போயிட்டு வந்திருக்கேன், 88 வாட்டி லீவ் போட்டு லீவ் போட்டு லீவ் போட்டு போயிட்டு வந்திருக்கேன். ஆனால் ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. மனம் உடஞ்சி போய் எனக்கு வந்துட்டேன். 4 பேரெல்லாம் தற்கொலை பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஒரே ஒரு முடிவு கோசம் இங்கே வந்த கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கேன். கலெக்டர்ல எதுக்கு நீ மனசு உடஞ்சிடாத தம்பி, நீ வீட்டுக்கு போ, 10 நாள்ல உனக்கு ரிசல்ட் ஏதாச்சும் கிடைக்கும், நீ தைரியமா போய் ஏதோ பண்ணிக்காத, இல்லை மனசு உடஞ்சி என் பொண்ணை பார்க்கும் போதெல்லாம் அடி வயிறெல்லாம் நெருப்பா.
எரிதையா, நான் மனசு உடஞ்சி இருக்கேன் ஐயா. எனக்கு யாருமே காப்பாத்துறதுக்கு ஆள் இல்லை. ஃபேக்டரி, டேங்க் ஃபேக்டரி, போலீஸ் எல்லாம் வேஸ்ட். நல்ல கட்டமா கர்மாத்திரம். இந்த ஆட்சியே எனக்கு ரொம்ப பிடிக்கல. மனசு உடஞ்சி போயிருக்கேன் நான். இந்த ஆட்சியே இருக்க கூடாது இனிமேட்ல இருந்து. ஆனா மனசு உடஞ்சி போயிருக்கேன் நான். மனசு உடஞ்சி ரொம்ப நொந்து போயிருக்கேன். ஆனா வந்து எனக்கு காப்பாத்துறதுக்கு ஆள் இல்லை ஐயா. நீங்க எல்லாம் சேர்ந்து எனக்கு உதவி பண்ணுங்க. பேட்டி கொடுத்து கூட நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு உதவி பண்ணுங்க ஐயா. மனசார உடஞ்சி போய் 4 பேரும் செத்துடலான்னு மனசு உடஞ்சி போய் மருந்து மருந்து வாங்கி வச்சிருக்கேன் ஐயா நான். ஆனா எனக்கு நல்ல ஒரு பதில் சொல்றதுக்கோசம் கலெக்டர் லாஸ்டா பார்க்க வந்தது. ரெண்டாவது வாட்டி இது வந்திருக்கேன். கலெக்டர் என்ன சொன்னாரு, எதுக்கு மனசு இந்த ஒரு வாட்டி நீ போ, 10 நாள்ல உனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நீ போ, கண்டிப்பா போ, அதெல்லாம் சொல்லுங்க ஐயா. நீங்க எல்லாம் சேர்ந்து என் பொண்ணு வாழ்க்கை ரொம்ப பாழாகி போச்சு ஐயா. 2.5 வருஷமா அழைச்சிட்டு வரேன் நான். 88 முறை அந்த மனுவில் கொடுத்துருக்கேன். எல்லா மனுவிலும் இருக்கு. எத்தனை வாட்டி மனு 100 காவல்துறை போ கவலைப்படாதப்பா வந்துடும், போ கவலைப்படாத வந்துடும். அவரு பார்த்தா போ கம்மி போலீஸ்காரனே இருக்கிறது கிடையாது. தியாகராஜ இன்ஸ்பெக்டர் இருக்கிறது கிடையாது. கேட்டா அங்க போயிட்டு காவலுக்கு, இங்க பந்தோபஸ்து, இந்த பந்தோபஸ்து, அந்த பந்தோபஸ்து போனா எப்போ போனாலும் லீவ் போனா அரை நாள் ஆயிடும். அங்கேருந்து வந்தோம்னா திருமங்கலத்துல இருந்து டேங்க் பேட்டரி வரணும்னா 6 நாள் ஆயிடும். 150 ரூபா 150 ரூபா பெட்ரோல் 88 வாட்டி கிட்ட போட்டு வேலையோ போய் லீவோ போய் இதுவோ வந்து எவ்வளோ மரம் உடஞ்சி போயிருக்க ஐயா. நீங்க எல்லாம் சேர்ந்து உதவி பண்ணுங்க ஐயா, கொஞ்சம் தயவு செய்து ப்ளீஸ் ஐயா.